வணக்கம். இன்று தவிட்டரிசி பிட்டும் தாராரைச்சும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இதுக்கு 700 கிராம் தாராரைச்சி எடுத்திருக்கிறேன். இப்போ ஒரு மண் சட்டிக்குள்ளே இந்த வெட்டி க்ளீன் பண்ணி வச்ச 700 கிராம் தாராரைச்சியோட 100 கிராம் அளவு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கிறேன். இது டேஸ்ட்டுக்காகத்தான், இது சேர்க்காமையும் நீங்கள் விடலாம். அதோட கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, அரை தேக்கரண்டி மஞ்சள், அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு விழுதில் அரைவாசி, ஒரு மேசக்கரண்டி டார்க் சோயா சோஸ், ஒரு மேசக்கரண்டி கறி மிளகாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நன்றாக நன்றாக கலந்து வைப்போம். கலந்து மூடி அந்த தாராவில் இருக்கிற அந்த ஈரத்தோடு அவிய விடுவோம். இப்போ இங்கால தாரா அரைச்சி குழம்புக்கு தாளிப்போம். இந்த தாரா அரைச்சிக்கு தேங்காய் எண்ணெயோட தாளிக்கிற அந்த டேஸ்ட் வேறு லெவல்னு சொல்லலாம். அவ்வளோ பொருத்தமாக இருக்கும். நல்லெண்ணெய், கடலெண்ணெய் எல்லாத்தையும் விட இந்த தாரா அரைச்சிக்கு தேங்காய் எண்ணெய் தான் நம்பர் 1 டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ இதோட மீதம் இருக்கிற வெங்காயம், கறிவேப்பிலை, ரம்பையில் ஏலம் பார்ப்போம். இப்போ இந்த இதுக்குள்ளே தக்காளி 2 கோழி முட்டை சைஸ் தக்காளி எடுத்திருக்கிறேன். அதோடு இந்த தாளிப்பையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். சிலர் இதுக்கு 2 ஆம்பால் விடுவாங்க, சிலர் 3 ஆம்பால் விடுவாங்க. நான் எந்த பாலும் விடலை. கடைசியாக ஒரு அதனால் இந்த கோழியில் இருக்கிற மாதிரியே கொழுப்பும் அதிகம் இருக்கிறது. இப்போ நான் தவிட்டரிசி மாக்குள்ள நல்லா கொதிக்கிற தண்ணியை விட்டு அகப்பக்காம்பால் கிண்டுறேன்.
இடியப்பத்துக்கு கொஞ்சம் தண்ணி ஆற விடணும். பிட்டுக்கு நல்லா கலகலண்டு கொதிக்க கொதிக்க விடணும் தண்ணி. இப்போ இதில் கொஞ்சம் பெரிய மணிகளாக வாரத்தெடுத்து நாங்கள் சிறு சிறு மணிகளாக கொத்துவோம். இப்போ சில்லை போட்டு புட்டுக்குழலுக்குள்ளே இதுக்குள்ளே அடியில் கொஞ்சம் தேங்காய்ப்பு போட்டு இப்போ நான் வந்து புட்டை போடுறேன். இது கொஞ்சம் மா போட்டு லூஸாக போடணும், அமர்த்தி போடக்கூடாது. அதுக்கு பிறகு தேங்காய்ப்பு, திரும்ப மா, தேங்காய்ப்பு அப்படியே போட்டு வரேன். 3 புட்டு சரி. இப்போ வந்து இதை புட்டு அவிய விடுவோம். ஒரு தரத்தோட 3 புட்டு அவிக்கிற குழல். இப்போ தவிட்டு புட்டும் ரெடி, தாரா அரைச்சி குழம்பும் ரெடி. இதுவும் ஒரு பாரம்பரிய சமையல். நன்றியுடன் தீபா.